Iyarkaiyin neeyathi channel பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பண்ணோம், அஞ்சு மாதம் குழந்தை இருக்கு. இப்போ அஞ்சு மாதம் மேலே ஆகுதுன்னா முதல் உணவு குழந்தைக்கு என்ன விட்டுனா பருப்பு சாதம்னு சொல்லுவீங்க. பருப்பு சாதத்தை விட எது பெட்டர்னா, முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஏழை வீட்டில் இருந்தாலும் ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு டீ கடையாவது இருக்கும், அங்கே டிஃபன் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் வடையை வாங்கி மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறது மட்டும்தான் கையால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தொட்டு தடவி ஊட்டுவாங்க. அது நைஸாக இறங்கும். அப்போ அது சாப்பிட ஆரம்பிக்க ஆரம்பிக்க மதியம் கஞ்சி அப்படியே தண்ணியாக கொடுப்பாங்க. கேழ்வரகு கஞ்சியோ கம்பு கஞ்சியோ ஏதோ ஒன்று, அந்த கஞ்சி அரிசி கஞ்சி கூட கொடுப்பாங்க. அதேமாதிரி சாயந்தரம் ஆனால் அந்த வடை திரும்பி கொஞ்சம் கொடுப்பாங்க. அப்படி பழக்கம் பண்ணாங்க. பா அப்புறம் பால் குறுக்க பசி எடுக்கும்போது பால் கொடுப்பாங்க. எல்லாம் புட்டி பால் இருக்கிறவங்க புட்டி பால் கொடுப்பாங்க. அது மாதிரி வளருது. கொஞ்சம் வளர்ந்த உடனே நான் ஏழு மாதம் ஆனால் சாதம் ஊட்டுறீங்கள, அப்போ என்ன பண்ணுங்க, கேரட் கேரட்டு உருளைக்கிழங்கு இதெல்லாம் வேக வச்சு மசிச்சு சாத்து கூட கலந்து கொடுங்க. காலையில் டிஃபன் ஒரு வடை கொடுத்துருந்தீங்களா, இப்போ வந்து இட்லி வடையும் சேர்த்து லைட்டாக சாம்பாரில் தண்ணியாக இருக்குல்ல மேலோட எடுத்து அது ரெண்டுத்தையும் குழச்சி முதல்ல கொஞ்சம் நாக்கில் தடவுங்க. டேஸ்ட் அது பிடிச்சிருந்தா கொடுங்க, இல்லையா இட்லி டேஸ்ட்டு கொடுங்க. எந்த டேஸ்ட்டு பிடிக்குதோ அதை கொடுக்க ஆரம்பிப்புங்க. ஏன்னா நம்ம வந்து குழந்தைக்கு எதுவுமே தெரியாமல் வளர்த்துட்றோம். சுவை என்ன என்னன்னு தெரியணும். அந்த சுவைக்கு தான் முதல்ல டெஸ்ட் பண்ணுறது உளுந்து வடை தான் எப்போவுமே. அந்த முன்னோர்லேருந்து தொடர்ந்து வருது. ஆனால் நீங்கள் நாகரிகம் வளர்ந்த உடனே டாக்டர் அதை சொன்னார் இதை சொன்னார் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் எதுவும் பசங்களுக்கு எங்கே இது பண்ணுதுங்க, நோய் நோயின்னு டாக்டர்கிட்ட போது தான் இருக்குது. டாக்டர் வந்து சம்பாதிக்கிறதுக்கு தான் அவர் அதை கண்டுபிடிக்கிறாரு. முன்னோர்கள்லாம் யார் வந்து சொன்னாங்க, கிராமத்துலேயும் ஆகட்டும் டவுனில் கூட இப்போ எல்லாமே வடை ஊட்டின்னு தான் நல்லா இது பண்ணியிருந்தாங்க. காலைல குழந்தை கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஒரு இட்லி ஒரு வடை ஊட்டுவாங்க. மதியம் ஜென்ரல் சாப்பாடு இதுன்ற மாதிரி சாப்பாடு வச்சு குழச்சி ஊட்டுவாங்க. அப்போ வந்து காய்கறி வந்து இல்லைன்னா கூட வெறும் ரசம் சாதம் கலந்து கொடுப்பாங்க. அது கூட நீங்களாம் இப்போல்லாம் ஸ்பூனில் ஊட்டுறீங்க, தயவு செய்து கையில் ஊட்டுங்க. உங்களோட ஆற்றல் அதுக்கு போகும். அப்போ தான் அது சாப்பிட்ட இதுவும் தெரியும். நீங்கள் கொடுக்கும்போது தெரியல இந்த குழந்தை இது சாப்பிடுதுன்றது. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஊட்டுறதை பார்க்கணும், சாப்பாடு எப்படி கொடுக்கணுன்றது. ஒரு வயசு மேலே வளர்ந்துட்டா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் எதிர உட்காந்துங்க. நீங்கள் அஞ்சு நிமிஷம் பால் மாறுறீங்க எல்லாத்துக்கும், மிஞ்சி எவ்வளோ பத்து நிமிஷம் மேலே குழந்தை சாப்பிட்டுமா ஒரு தட்டில் போட்டு க வச்சுட்டுங்க. கீழே இறச்சா கூட இறங்கிட்டோம், நீங்கள் ரெண்டு நிமிஷம் போட்டு தொடச்சிட்டு போகிறீங்க. அதனால் தட்டில் போட்டு வச்சா அது ரெண்டு வாயில் போகும், ரெண்டு கீழே விழும், பரவாயில்ல விடுங்க. அந்த டேஸ்ட்டு அது எது ஒரு நாலு சாதம், ஒரு சாம்பார் சாதம் கொஞ்சோண்டு வைங்க ஒரு ஸ்பூனு, ரச சாதம் ஒரு ஸ்பூன் வைங்க, மோர் சாதம் ஒரு ஸ்பூன் வைங்க. இந்த மூணு வச்சா அது எதை விரும்புதுன்னு கொஞ்சம் எட்டந்து பாருங்கள். நீங்கள் வந்து கிட்ட இருந்தால் அது இது ஒன்றும் எட்டந்து பார்க்கும்போது தான் தெரியும் அது என்ன சாப்பிடுதுன்னு.
அப்போ அது விரும்புதுன்னா மறுநாள் திரும்பி மாற்றி அதே வைங்க. எது விரும்புதோ அதை ஃபஸ்ட்டில் வைங்க. சரி, அது நாலு நாள் சாப்பிட்றோம், அப்புறம் அதுக்கு போர் அடிக்கல, அடுத்தது இதுக்கு வரும். புளிப்பு சுவை எல்லாம் ஆறு சுவை வரணுமா, ஒவ்வொன்றும் ஒரு வாட்டி வர்றதுக்கு மாற்றி மாற்றி வச்சு பாருங்கள். எது சாப்பிடுதோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அப்புறம் எந்த காய்கறி கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் அழகாக சாப்பிடும். அதுக்கு தான் பசங்க வந்து அந்த காலத்துலேயே சாப்பிட்றதுக்கு கீழே போட்டுவாங்க, இறைக்கும், எல்லாம் பண்ணும். உங்களுக்கு பொறுமை தேவை. அதனால் நீங்கள் பார்த்து அதுங்களுக்கு சாப்பாடு ஊட்டுங்க. சாப்பாடு ஊட்டிட்டோன்னே விளையாடுறதுக்கு இப்போ தான் எல்லா திங்ஸும் வந்துச்சுல. அந்த காலத்தில் என்ன நடவண்டி இருக்கும், கிளி கிளிப்பு இருக்கும், வேறு என்ன இருக்கா? ஒன்றும் இருக்காது. இப்போ தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்களா, குழந்தைங்க இதை கொடு அதை கொடுன்ட்டு. ஏன்னா விற்பனைக்கோசம் இருந்தாலும் அந்த விற்பனையும் பசங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா இப்போ வந்து நடவண்டி ஓட்டுனா கை வந்து எக்ஸசைஸ் மாதிரி பிடிப்பு எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணும், அதில் வாய் வைக்கும். அப்போ அது வாய் வச்சுன்னா அந்த கட்டைன்றதால ஒன்றும் ஆகாது. இப்போ நீங்கள் பிளாஸ்டிக்கு அது இதுன்னு குத்துறீங்க, இரும்பு, அது என்ன பண்ணுது, வாய் வைக்கும்போது குத்துது. அதெல்லாம் நீங்கள் கவனிக்க மாட்டேன்றீங்க. அதனால் மர பொருளை, மரத்தால் செய்த பொருளை வச்சு பாருங்கள், அது எது விளையாடுது எது இது பண்ணுதுன்னு அப்போ தான் தெரியும். அது அப்படியே விளையாட பழக்கம் பண்ணிங்கன்னா அப்புறம் ஒவ்வொரு வார்த்தையாக அதுக்கு எப்படி சொல்லணுன்றத அடுத்த இதில் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.